நெல் விளைச்சல் அதிகமாக இருந்தாலும் மழை பாதிப்பான விவசாயிகள் அதனால விளைந்த அறுவடை செய்யப்பட்ட நெல் எல்லாம் அரசாங்கம் கொள்முதல் செய்ய வேண்டும் விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பம் தான் நாங்களும் சொல்றோம் சம்பந்தப்பட்ட துறையை சேர்ந்த அதிகாரிகள் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் கடந்த சில தினங்களுக்கு முன்னால் தொடர்ந்து வந்து அதிமுக சேர்ந்த செய்து ஒரு கருத்துக்களை வந்திருக்கீங்க வருகின்ற இருபத்தி நீங்காட்சியில் தொலைக்காட்சியில் என்ன என்பது வீழ்த்த வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நிலைப்பாடு அதற்காக நாங்கள் தமிழகம் முழுவதும் மும்முரமாக எங்கள் தொண்டர்களும் நிர்வாகிகளும் இயக்கப்பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் தேர்தல் நேரத்தில் எங்கள் கூட்டணி நாங்கள் இடம்பெறப் போகின்ற கூட்டணி தான் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் இடம்பெறப் போகின்ற கூட்டணி தான் உறுதியாக வெற்றி கூட்டணியாக இருக்கும் ஆட்சி அமைக்கும் என்னங்க யூதத்துக்கு எல்லாம் நான் பயிர் சொல்ல மாட்டேன் கொஞ்சம் பொறுமையா இருங்க இந்த ஆண்டு கடைசி அல்லது ஜனவரி மாதத்துல நாங்கள் எங்கள் கூட்டணியெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும்

அதாவது விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள் நல்ல விளைச்சல் இருந்தும் மழையின் காரணமாக குறைந்த நெல் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு அதனால அரசாங்கம் விவசாயிகளுக்கு குறைகளை தீர்ப்பதற்கு தடுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும்